Hello friends, welcome to my channel. விஷயம் தெரிஞ்சால் ஒரு இலையை கூட தூக்கி போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன விஷயங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பயனுள்ள வீட்டு குறிப்பு, சேவிங் டிப்ஸ், ஹெல்த் டிப்ஸ் இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ என்னென்ன டிப்ஸ்னு போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே சீப்பு பயன்படுத்துவோம். ஒரு சில நேரத்தில் அந்த சீப்பில் நல்லா அழுக்கு படிஞ்சிருக்கும். நமக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. நம்ம தண்ணியில் ஊற வச்சு அதை க்ளீன் பண்ணுறதுனா கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்படி க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கூட நமக்கு தண்ணியே தேவைப்படாதுங்க. ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு கொஞ்சம் போல் பவுடரும் ஒரு பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷும் தாங்க எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம இந்த சீப்பை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட தண்ணியும் தேவைப்படாது. இதுக்காக சோப்பு லிக்விட் நம்ம எதுவும் பயன்படுத்த தேவையில்லைங்க. இந்த கொஞ்சம் போல் பவுடரை மட்டும் தூவிட்டால் போதுங்க. அந்த பவுட்ரு சீப்பில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் எடுத்துரும். நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சா போதும், அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் தேய்ச்சி எடுத்துகிட்டு சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துருச்சு. நம்ம தலை சீவிட்டுருக்க சமயத்தில் அழுக்கு படிஞ்சால் இந்த மாதிரி டிப்பை பயன்படுத்தி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒன்று சேமிப்புங்க. இது வந்து எங்கள் வீட்லேயும் ரெகுலராக அதை நான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். நமக்கு இல்லாத நேரத்தில் நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு உதவி எதுன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு தாங்க. நம்ம 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி போட்டு வச்சாலே போதும். நமக்கு இல்லைங்க நேரத்தில் நமக்கு ஈஸியாக இந்த சேமிப்பு நமக்கு கை கொடுக்குங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு அவசர செலவாக இருந்தாலும் சரி, நம்ம யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம யார்கிட்ட கை நீட்டி வாங்கினாலும் அது கடன் தாங்க. நம்ம 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா ஏதோ ஒரு சமயத்தில் நமக்கு காசு கிடைக்கும். நம்ம மாத ஜாமான் வாங்கும் போது இருந்தாலும் சரி, டெய்லி கடையில் ஜாமான் வாங்குகிற நம்மளா இருந்தாலும் சரி, மாத கூலி வாரக்கூலி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரிதாங்க, நம்மளாலையும் சேமிக்க முடியுங்க. அது எந்த மாதிரி சேமிப்பு, எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். சேமிப்பு வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து எப்படி ஈஸியாக சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு மெத்தடை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி என்ன சொல்லியிருக்கேன், எப்படி நம்ம சேமிக்கலாங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம வந்து அன்னன்னைக்கும் 1 ரூபா 2 ரூபா கூட நமக்கு காசு கிடைக்காம இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு காசு கிடைக்கும். அந்த காசை காலண்டரில் குறித்து வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 1 ரூபா, 2 நாளைக்கு 2 ரூபா, 3 நாளைக்கு 3 ரூபா, இந்த மாதிரி மாதம் முழுசும் நம்ம வந்து 30 நாளைக்கு 30 ரூபா எப்படியாச்சும் பல்ல கடிச்சு சேர்த்துட்டோம்னா நமக்கு மாதம் இறுதியில் 450 ரூபா 500 ரூபா நமக்கு காசு இருக்கும். நம்மளாலே நம்ப முடியாது இந்த அளவுக்கு நம்ம காசு சேர்த்துருக்கோமான்னு. இது சேர்க்குறதுக்கு பெரிய நம்ம உண்டியெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம வாங்குகிற மளிகை கடையிலேயே ஒரு டப்பா கேட்டாலே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம கம்மு வச்சு ஒட்டிக்கலாங்க. ஒட்டிட்டு மேலே கத்தியை சூடு பண்ணிவிட்டு நம்ம காசு போடுற அளவுக்கு மட்டும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டாலே நமக்கு சூப்பரான உண்டியல் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம கையில் எப்பப்பெல்லாம் சில்லற காசு கிடைக்கிதோ அதெல்லாம் இந்த உண்டியலில் போட்டு நீங்கள் நிரப்பி வச்சுக்கிட்டே வாங்க. மாத இறுதியில் நம்ம கையில் 500 ரூபா 600 ரூபா யாருமே கொடுக்காம நம்ம கையில் காசு இருக்கும். நம்ம அது வந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு தான் கிடையாது, நல்ல செலவும் நம்மளால் பண்ண முடியும். அப்படி எதுவும் செலவு இல்லைன்னா அந்த காசை இன்னொரு டப்பாவில் அந்த 600 ரூபாயோ 500 ரூபாயோ எடுத்து போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே வாங்க. வருஷ கணக்கில் சேர்க்கும்போது நம்ம கையில் நிறைய பணம் சேமிப்பு இருக்கும், நம்மளாலையும் சேமிக்க முடியுங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஷால் குத்தவோ இல்லை சாரி குத்துறதுக்கோ இந்த ஊக்கு நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஒரு சில சமயத்தில் இது நல்லா நமக்கு குத்தவே குத்தாதுங்க. அப்படி குத்தினாலும் அந்த சாரியில் இருக்கிற நூலோ இல்லை வந்து சுடிதாரில் இருக்கிற நூலோ நமக்கு எடுத்துக்கிட்டு வந்துடும். அதில் ஷார்ப்னஸ் போயிருக்கும். அந்த ஷார்ப்பு போனதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டி சில்வரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு 50 தடவை இப்படியும் அப்படியுமா நம்ம மாற்றி மாற்றி நம்ம அதை ஷார்ப் பண்ணி எடுத்தோம்னா அந்த ஊக்கு மோனம் நல்லா நமக்கு ஷார்ப்பாகி வந்துடுங்க. இதுக்கப்புறம் சாரிக்கு நீங்கள் பின் குத்தி பாருங்கள், ஈஸியாக நமக்கு குத்துறதுக்கு வரும். சாரிலையும் எந்த டேமேஜும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்டு சமையல் அறையிலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை இல்லாத சமையல் அறையிலே நம்மளால் சொல்லவே முடியாது. இதை எதுக்கு பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, தாளிப்பதற்கு கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. இது வாசனைக்காக மட்டும் இல்லை, நம்ம உடல் ரீதியாகவும் நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதுங்க. இதில் என்னென்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நார்ச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, vitamin A, vitamin C, vitamin E, vitamin B போன்ற சத்துக்களும் விட்டமின்களும் உள்ளதுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இதயத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கு எதிராக போராடக்கூடியதுங்க. நம்ம தலைமுடி மற்றும் தோள்களின் தன்மையை மேம்படுத்த உதவும். இப்படி விஷயங்கள் உள்ள இந்த கருவேப்பிலையை இனி நம்ம தூக்கி போட மாட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மிதமான தீயில வச்சு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை பச்சையாகவும் சாப்பிட்லாங்க. பச்சையாக சாப்பிட்டா நமக்கு அப்படியே இதில் உள்ள சத்து நமக்கு கிடைக்கும். அதை நம்மளால் சாப்பிட முடியாது. ஒரு மாதிரி கசப்புத்தன்மையும் காரத்தன்மையோடைய ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. இதை வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம வந்து வடிகட்டி குடிச்சிக்கலாங்க. இதை மிதமான தீயில நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்போது இதில் உள்ள சாறு எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிடும். கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆற வச்சு வடிகட்டி இதை ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வாங்க. நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வாங்க. கை கால் வலி, சோர்வு, தலைமுடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு எளிய தீர்வுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் ஆச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றொரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். Thank you.